Hi குட்டீஸ், happy Christmas and advance happy new year. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். ஸ்டோரி பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். பனி நட்சத்திரம், லியாவின் கதை. ஒரு பனியால் மூடிய மலை நகரத்தில் லியான்ற ஒரு சின்ன பொண்ணு அவள் அம்மா அப்பாவோட வாழ்ந்து வந்தாளாம். அந்த ஊரில் கிறிஸ்மஸ் வந்தாலே எல்லா இடமும் ரொம்ப பனியால் மழை மாதிரி பொழியுமா. எல்லா வீட்லேயும் விளக்குகளால் மின்னுமா. குழந்தைங்க சிரித்துக்கிட்டே ஸ்னோமேன்ஸ்லாம் செஞ்சு விளையாடுவாங்களாம். லியாவுக்கு பனி மனுஷன் செய்வதுனா ரொம்ப பிடிக்குமா. ஒவ்வொரு வருடமும் அவள் அப்பா கூட சேர்ந்து தான் ஸ்னோமேன் உருவாக்கலாம். ஆனால் இந்த வருஷம் மட்டும் அப்படி இல்லை. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு ஆஃபீஸில் முக்கியமான வேலைன்ட்டு ஊருக்கு போயே ஆகணும். அதனால அவ ரொம்ப சோகமாக இருந்தாளாம். கிறிஸ்மஸ் நாளும் வந்துச்சாம். லியா அவங்க அப்பா வருவாங்களான்னு அவங்க அம்மா கிட்ட கேட்டாளாம். ஆனால் அவங்க அம்மா என்ன சொன்னாங்களாம், அந்த வருஷம் அப்பா இல்லாமல் தான் நம்ம கிறிஸ்மஸ் கொண்டாடணும் கண்ணா அப்படின்னு சொன்னாங்களாம். லியா சோகத்தில் வெளியே காட்டாமல் ஜன்னல் பக்கமாக நின்று பனி விழுறத பார்த்துக்கிட்டே மௌனமாக அழுதாளாம். ஆனால் ஃபுல்லாக நட்சத்திர பனி மெதுவாக விழுந்துக்கிட்டு இருந்துச்சாம். லியா வெளியே போய் தனியாக நம்மளே பனி மனிதன் உருவாக்கலான்ட்டு போய் பனி மனிதன் செஞ்சிட்டு இருந்தாளாம். அவ பொறுமையாக ஒரு பெரிய உருண்டையும் அதுக்கு மேலே ஒரு சின்ன உருண்டையும் வச்சு ரெண்டு கல்லால் எடுத்து கண்களை செஞ்சு கேரட் மூக்கு, பழைய தொப்பி, சிவப்பு சால்வைன்னு அழகாக எல்லாத்தையும் உருவாக்கினாலாம். அப்புறம் அவ பனி மனிதனை பார்த்து சொன்னாலாம், இந்த வருஷம் எங்கள் அப்பா ஆஃபீஸ் விஷயமா வெளியில் போயிட்டாங்க, அதனால என்னோட ஃப்ரெண்டு இன்னைக்கு நீ தான் அப்படின்னு சொன்னாலாம். அப்புறம் ஒரு பெரிய நட்சத்திரம் வானத்துலேருந்து பனி மனிதன் மேலே விழுந்துச்சாம். அதோட மெல்லிய ஒளி அந்த இடத்துல அப்படியே பரவுச்சாம். அப்போ பனி மனிதன் மெதுவா கண்ணை திறந்தானாம். அவன் பேசல, ஆனா சிரிக்க மட்டும் செஞ்சான். லியா பனி மனிதனோட எல்லா இடத்துக்கும் போனான். அந்த பனி மனித குழந்தைகளுக்கு பனி பொம்மை செஞ்சு கொடுத்தான். குளிர்ல நடுங்கிய குட்டி நாய்க்கு பனியிலிருந்து பாதுகாப்பு கொடுத்தான். தனியா இருந்த ஒரு பாட்டி கூட நின்னான்.
எல்லாரையும் பனி மனிதர்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு காலையில் வந்துச்சு. காலையில் ஆனால் சூரியன் வந்துடும் இல்லையா? சூரியன் வந்தோடனே என்னாகும்? பனி மனிதன் உருக ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக பனி மனிதன் உருகினான். லியா அதை பார்த்து என்னோட ஃப்ரெண்டு உருகுறான்ட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் பனி மனிதன் ஒரு வாக்குறுதி கொடுத்த மாதிரி அவன் கையை லியா கையில் தொட்டான். அதுவும் கீழே உருகி ஊத்திடுச்சு. அன்பு என்னைக்கும் மறையாதுன்னு லியா கிட்ட சொல்லாம சொன்ன மாதிரி இருந்துச்சு. பனிமனிதன் உருவாக்கிய இடத்துல ஒரு பனி நட்சத்திர வடிவம் மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லியாவுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அது வேற யாரும் இல்லை குட்டீஸ், அவங்க அப்பா தான். கிறிஸ்மஸ் சர்ப்ரைஸா நான் வீட்டுக்கு வர போறேன்னு சொன்னாங்க. லியாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
Subscribe for more videos.